விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாகிவிட்டன. ஆக ஆரம்ப விழா கோலாகலமாக ஆரம்பமாகி இடம்பெற்றுகிறது. அது தொடர்பான செய்திகள் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவற்றை பற்றி தான் இப்போ நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதாவது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் தொடர் போட்டிகள் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிரம்மாண்டமாக ஆரம்பமாகி இருந்தது. முதலாவதாக சீன் நதியிலிருந்து படகுகள்ல விளையாட்டு வீரர்களுடைய அணிவகுப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த அணிவகுப்புல மொத்தமாக இருநூற்று ஐந்து நாடுகளை சேர்ந்த ஆறாயிரத்து எண்ணூறு வீர வீராங்கனைகள் பங்கேற்றிருக்காங்க. இன்றைய ஒலிம்பிக்ஸ் போட்டிகளுக்கு அச்சாரமாக திகழ்கின்ற ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் மாடர்ன் கேம்ஸ் தொடங்கப்பட்ட கிரீஸ் நாட்டை கௌரவிக்கும் விதமாக அந்த நாட்டு வீரர்கள் அணிவகுப்புல முன்னிலை வகித்திருந்தாங்க. வான வேடிக்கைகள் கண் கவரும் வகையில் அரங்கேறி இருந்தது. நதியில் அமைக்கப்பட்ட சிறப்பு மேடைகளிலிருந்து மூன்று லட்சம் பேர் இந்த அணிவகுப்பை கண்டு களித்திருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. அது மாத்திரமில்லாம அடுக்குமாடி கட்டிடங்கள் மற்றும் வீடுகளுடைய பல்கனிகளிலிருந்து இரண்டு லட்சம் பேர் வந்து இந்த விழாவை கண்டு ரசித்திருக்காங்க. விழாவின் போது பெய்த கடும் மழையால இந்த போட்டி நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப கொண்டாட்ட நிகழ்வுகள் தடைப்படுமா அப்படின்ற ஒரு அச்சம் வந்து ஏற்பாட்டாளர்களுக்கு இருந்திருக்கு. ஆனாலும் மக்களுடைய ஏகோபித்த வரவேற்பின் மத்தியில் அந்த அடைமழைக்குள்ளும் விடாத அந்த வீரர்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆரம்ப நிகழ்வை, ஆரம்ப விழாவை வந்து வெற்றிகரமாக அமைப்பதற்கு பாரிஸ் மக்கள் உறுதுணையாக இருந்திருக்காங்க. தொடர்ந்து லேடி காகாவினுடைய இசை நிகழ்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றுகின்ற சடங்கு தொடங்கியது. ஈஃபில் கோபுரத்துக்கு அருகே அமைக்கப்பட்டிருந்த ராட்சத பலூன்ல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜோதி ஏற்றுவதற்கான ஒரு மையத்துல தான் இவங்க போய் அதற்கு பிறகு ஜோதி ஏற்றிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப பிரம்மாண்டமாக ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வினுடைய டிக்கெட்டுகள் தொடர்பாக ஒரு சுவாரஸ்யமான செய்தி கிடைத்திருந்தது. அதாவது ஒன்பது தசம் ஏழு மில்லியன் டிக்கெட்டுகள் இந்த நிகழ்வுக்காக விற்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் சாதனையாக இருந்தது எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எட்டு தசம் மூன்று மில்லியன் டிக்கெட்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அட்லாண்டாவில் இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டிகளுக்கான டிக்கெட்டுகள் விற்கப்பட்டமையே சாதனையாக இருந்தது. இப்போது அந்த சாதனையை பிரான்சில் முறியடித்திருக்கிறார்கள் ஒலிம்பிக்ஸினுடைய ரசிகர்கள். பிரான்ஸ்ல ஒரு மோசமான சம்பவம் ஒன்று அரங்கேறியிருக்கிறது. அதாவது பிரான்ஸ் நாட்டுடைய தலைநகர்ல பாரிஸ்ல உங்களுக்கு தெரியும் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லி, அந்த ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் ஆரம்பமாவதற்கு முதல் நாள் இரவு வந்து ஒரு பாலியல் துஷ்பிரயோக வழக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. ஒரு இருபத்தி ஐந்து வயதான ஆஸ்திரேலிய பெண் வந்து ஐந்து நபர்களால கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வன்கொடுமைக்கு ஆளான அந்த பெண் வந்து ஐந்து பேரிடமிருந்து தப்பித்து உணவகம் ஒன்றில் நுழைந்து அங்க இருக்கவர்கள்ட்ட உதவி கேட்கின்ற அதிர்ச்சி காணொலி வந்து வெளியாகி இருக்கிறது. உண்மையிலேயே இது வந்து பிரான்சுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காயங்களோட தன்னுடைய உடையை தலைகளாக அணிந்து கொண்டு அலங்கோலமாக அந்த பெண் வந்து உணவகத்துக்குள்ள நுழைந்து அங்கு இருந்தவர்கள்ட்ட தன்னை காப்பாற்றும்படி மன்றாடுவது வந்து சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கிறது. கடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி இரவு அந்த ஆஸ்திரேலிய பெண் வந்து பாரிஸ் நகரினுடைய பிரபலமான பகுதியான மாலின் ரோஜ் பகுதியில் இருக்கக்கூடிய கிளப்ஸ்ல இருந்திருக்காங்க. அவரை நோட்டமிட்டு வந்த ஐந்து பேர் மர்ம நபர்கள் அதிகாலை ஐந்து மணி அளவுல அந்த பெண் வந்து தனியார் இடத்துல சிக்கவும் அங்கு வைத்து அவர்கள் அனைவரும் அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. அவர்களிடமிருந்து தப்பித்து அருகில் இருந்த ஒரு உணவகத்துல தஞ்சமடைந்த அந்த பெண் வந்து தன்னுடைய நிலைமை அங்கிருந்த ஊழியர்களுக்கு எடுத்து கூற முயன்றிருக்காங்க. ஆனாலும் அந்த பெண்ணை துரத்தி வந்த ஐந்து பேர்ல ஒருவர் வந்து உணவகத்துக்குள்ள ரொம்ப சர்வசாதாரணமா நுழைந்து அந்த பெண்ணை சீண்டி விட்டு அந்த கடையில உணவு ஆர்டர் பண்ணிருக்காரு. விஷயத்தை புரிந்து கொண்ட கடை ஊழியர்கள் வந்து அந்த பெண்ணை காப்பாற்றுறதுக்கு முன் வந்து அந்த ஐந்து பேரோடையும் நெருங்குவதற்கு முதல்லேயே அங்கிருந்து அவங்க வெளியேறி இருக்காங்க. இது தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னமும் அந்த பெண் குழப்பமான மனநிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாரிஸ் நகரில் ஒலிம்பிக்ஸ் போட்டிகளுக்காக உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் குவிந்திருக்கிறதுனால இந்த மாதிரியான சம்பவங்கள் நிச்சயம் பதற்றத்தை ஏற்படுத்தும். இனி வரும் நாட்களில் இது நடக்கக்கூடாது அப்படின்றதுனால பாதுகாப்பை இன்னமும் பலப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார்கள்.